ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ இந்த வீடியோவில் வந்து five by seven father and son steel door வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சாயிரம் வந்துருச்சுங்க. அது வந்து பிரில்லியன்ட்டு ஸ்டீல் டோர் சொல்லிட்டு ஒசூரில் இருக்கக்கூடிய பிரான்ச் ஃப்ரான்ச்சைஸில் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து ஆக்சுவலாக ஒரு ஹெவி பட்ஜெட் தான். டீக்கு டோர் மாதிரி இதுவும் வந்து அந்தளவுக்கு ஈக்குவலாக வந்து காஸ்ட்லியாக வருது. இது ஃபிட் பண்ணும்போதும் சேர்த்து வந்து பொதுவாக ஒரு கிளாரிட்டி வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போதே கிளாரிஃபை பண்ணிக்கணும். ஃபிட்டரும் இந்த மாதிரி கூட வந்து அந்த காரக்காரரும் வந்து வருவாங்க. அவங்க வந்து நம்ம சைடு எடுத்துக்கிறத விட அவங்க சைடு வந்தால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு மாதிரி ஆர்கியூமெண்ட்டாக போச்சு. பட் ஃபைனலாக வந்து நீங்கள் தான் பண்ணணும், பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள், இல்லைன்னா வேணான்னு சொல்லியாச்சு டோர். ஸோ அப்புறம் கடைசியில் கன்வின்ஸ் ஆகி அவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் மற்ற கம்பெனிங்கெலாம் வந்து இது வந்து ஒரு மாதிரி குழப்பமாக தான் வச்சுருக்காங்க. இவங்க வந்து எனக்கு நெகோஷியேட் பண்ணி அவங்களே வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ என்ன கேட்டிங்கன்னா அது அவங்க பண்ணால் தான் கரெக்டாக வருங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது சொல்லுங்கள். Okay, bye.